வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓவராலா இந்த 2 வாரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு சார்?
சத்யா, இது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பூஸ்ட் நியூஸு. ஆக்சுவலாக சென்செக்ஸ் வந்து ஒரு 1500-உம் மிட் கேப் வந்து ஒரு 1472-உம் இன்னைக்கு பாசிட்டிவாக இருந்திருக்கு. இது மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு நல்ல நியூஸாக இருந்துகிட்ருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் வந்து அவரோட அந்த டெசிஷனை வந்து அனதர் ஒரு 3 மந்த்ஸுக்கு வந்து பாஸில் வச்சிருக்காரு. நான் அதுக்கப்புறமா நான் பார்த்துட்டு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காரு. இது முக்கியமான காரணம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் இக்கானமியில் சைனாவுக்கு அடுத்தபடியாக பணம் உள்ளே வர்றது வந்து இந்தியா தான் அதிகமாக இருக்குது. இப்போ சைனாவுக்கு வந்து நிறைய டாரிஃப்ஸ் வந்து இப்போ போடுறாங்கன்னு யூஎஸ் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்போர்ட் எல்லாமே, அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே இந்தியாவுக்கு தான் வரும். ஸோ இந்தியாவுக்கு வந்து அது ரொம்ப பாசிட்டிவ் பாயிண்ட்டாக தான் பார்க்கப்படுது. செப்டம்பர்லேருந்தே நம்ம மார்க்கெட் வந்து நெகட்டிவாக தான் இருந்துட்டு இருக்கு நம்ம பார்த்தோம். இப்போ செப்டம்பருக்கு அடுத்தபடியாக இப்போ ஒரு வரிசையாக ஒரு 2-3 நாள் இப்போ ஏறுறது வந்து நம்மளுக்கு வந்து அது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் பார்க்கப்படுது. அதுக்கு முக்கிய காரணம் நாம சொன்ன இந்த ட்ரம்ப்போட மூவு ப்ளஸ் க்ரூட் ஆயிலோடது $60 பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ இதுவும் நம்மளுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக தான் கருதப்படுது. ஸோ இந்த மாதிரி குளோபல் சுச்சுவேஷன்ஸ்னால தான் இந்தியா மார்க்கெட் வந்து டுவர்ட்ஸ் பாசிட்டிவ் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் இதில் ஒரு ஷார்ட்டர் ரேலியாக தான் நம்ம இதை பார்க்க முடியும். ஒரு லாங்கர் ரேலிக்கு இன்னும் சரியான பெருவியில் வந்து இன்னும் பிடிபடலை. அது வர்ற வரைக்கும் இது வந்து இந்த ஏற்ற இறக்கங்கள் கண்டிப்பாக தொடரும்னு தான் வல்லுநர்கள் சொல்கிறாங்க.
இந்த ட்ரேட் வார்ல யூஎஸும் சைனாவும் ரொம்ப நேரடியா மோதிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்மா விஷயங்கள்ல நிறைய சைனாவை டிபெண்ட் பண்ணியும் இருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இந்தியாவோட ஃபார்மா செக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும், அதுல என்ன நடந்துட்டு இருக்கு சார்?
இந்தியாவோட ஃபார்மா செக்டாருக்கு நல்ல ப்ராமிசிங்கே இருக்குது. ஏன்னா அவங்க சைனாவில் இப்போ அவங்க போட்ட அந்த பேனால பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மெடிக்கல் டிரான்ஸ்கிரிப்ஷனில் அவங்க சைனீஸ் வந்து அந்த டேட்டாஸை வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்க அப்படின்னு யூஎஸ் இன்டெலிஜென்ஸுக்கு கிடைச்சதுனால சைனீஸுக்கு ஃபார்மசூட்டிக்கல்ஸுக்கு அது மிக பெருத்த அடி. இந்தியன் ஃபார்மசூட்டிக்கல்ஸுக்கு முக்கியமாக அது வந்து ஒரு நல்ல நியூஸாக தான் பார்க்கப்படுது. பட் இது வந்து செயலாக்கம் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். அனதர் ஒரு 3 to 6 months கண்டிப்பாக ஆகும். அதுக்கு பிற்பாடு தான் நம்ம இந்த ஃபார்மசூட்டிக்கல்ஸில் உள்ள ஒரு ஹைக்கையே பார்க்க முடியும். நம்ம போன தடவை பேசின இதோடது தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப் இந்த முடிவுக்கு முக்கிய காரணம் அந்த ஃபெடரலோட ப்ரெஷர் தான் அவருக்கு நிறைய இருக்கிறதா பார்க்கப்படுது.
ஃபெடரல் வந்து இப்போ ரீசெண்டாக வெளியிட்ட பாண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய லெவலில் ரிசப்டிவ்னஸ் இல்லை. முன்னாடி யூஎஸ்ல எந்த பாண்ட் போட்டாலும் எல்லாரும் டக்குன்னு வந்து வாங்கிருவாங்க. பட் இப்போ ஆஃப்டர் ட்ரம்ப்போட அரைவலுக்கு அப்புறமா அந்த பாண்ட்ஸுக்கு வந்து அவங்க போடும்போது அவங்களுக்கு போதுமான அளவு ரிசப்டிவ்னஸ் இல்லைங்கிறதுனால ஃபெடரல் is under pressure. அந்த Federal Bank is under pressure. அவங்களுக்கு வந்து சீப்பர் லோன்ஸ் வந்து கிடைக்காம போயிடுது. இதனால அவங்க இன்டர்ன் வந்து ட்ரம்ப்பை வந்து ஒரு சைடு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி ஃபார்மா செக்டருக்கு இது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் அப்படின்னு சொல்றீங்க. ஃபார்மா stocks ல இது இம்பாக்ட் ஆகுமா? எவ்வளவு நாள் எடுத்துக்கும் சார்?
இல்லை, நான் சொன்ன மாதிரி ஃபார்மா stocks உக்கு வந்து இன்னும் இந்த சைனாவோட பேனுனால இன்னும் புது இன்ஃப்ளோக்கான ஆர்டர்ஸ் பெரிய லெவலில் இன்னும் வர ஆரம்பிக்கல. இவங்க இந்த பழைய பிரச்சனையவே பேசிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள இன்னொரு புது பிரச்சனை வந்துட்டதுனால இப்போ எல்லாரோட கவனமும் அந்த சைடு இருக்கு. ப்ளஸ் யூஎஸ்ல வந்து ஒரு ரெசெஷன் எதிர்பார்க்கப்படுது. அதுக்காகவும் அவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதுனால இப்போ இந்த பேன் மூலமா இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த ஆர்டர்ஸுக்கான வேகம் வந்து கொஞ்சம் தடைப்படுது. இது வரும், பட் ஆனால் இமிடியேட்டா இது வந்து உடனே ஏறுறதுக்கு இல்லை. மோரோவர் மார்க்கெட் சென்டிமெண்ட்டும் அதை கிராப் பண்ணி தூக்கிட்டு ஓடுற லெவலுக்கு மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸும் பாசிட்டிவாக இல்லாத காரணத்தினால இப்போ அவங்க சீப்பராக வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய மேனுஃபேக்சரிங் அண்ட் பேங்கிங் stocks பின்னாடி தான் போகிறாங்களே ஒழிய ஃபார்மா, எலக்ட்ரானிக்ஸு, கெமிக்கல்ஸு இது எல்லாமே வந்து பேக் சீட்டு தான் எடுக்க வேண்டியதாக இருக்கு.
செக்டர் வைஸா நீங்க பேசும்போது இந்தியால மக்களோட வாங்கும் திறன் ரொம்ப குறைஞ்சிடுச்சு, அதிகமா ஸ்பெண்ட் பண்றது இல்ல அப்படிங்கிற ஆர்டிகல்ஸையும் நம்ம பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது யூஎஸ்லயும் ரெசெஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ இதெல்லாம் நடந்தா எஃப்எம்சிஜி செக்டர் எந்த அளவுக்கு பாதிக்கும்? இப்போ எஃப்எம்சிஜி செக்டரை ஒரு இன்வெஸ்டர் கன்சிடர் பண்ணலாமா சார்?
எஃப்எம்சிஜி செக்டரை பொறுத்தளவு நம்ம யூஎஸ் மார்க்கெட்டை பார்த்துட்டு நம்ம பண்ணுறதை காட்டிலும் இந்தியா வந்து மோர் ஆஃபன் தென் not அவங்க வந்து ஒரு கன்சம்ஷன் இக்கானமியாக மாறி ரொம்ப வருஷம் ஆச்சு. அவங்க நம்மளோட 150 கோடி பீப்புளுக்கு தேவையான கன்சம்ஷன்ஸை அவங்க பண்ணுனாங்கன்னாலே அது வந்து அதிகரிக்க தான் செய்யும். ப்ளஸ் இந்த மான்சூன் கை கொடுக்கறது, கம்பெனியோட ரிசல்ட்ஸு, போனஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எஃப்எம்சிஜியோட தேவைகளை வந்து அதிகரிச்சுட்டு தான் போகும். பொங்கல் ஃபெஸ்டிவல், அதே மாதிரி இப்போ கும்பமேளா நடந்தது, மகா கும்பமேளா. இதில் வந்து கிட்டத்தட்ட 33 3.5 லட்சம் கோடி அளவுக்கு இது நடந்திருக்கு, டிரான்சாக்ஷன்ஸ் வந்து நடந்திருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3% ஆஃப் ஜிடிபி வரைக்கும் இந்த டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற லெவலில் சொல்கிறாங்க. ஒரு தனி நபரே வந்து 30,000 கோடி ரூபா டாக்ஸ் கட்டுற லெவலுக்கு நிறைய சம்பாதிச்சிருக்காரு. ஒரு படகோட்டியே வந்து கிட்டத்தட்ட ஒரு பல கோடி ரூபா டாக்ஸ் கட்டுற லெவலுக்கு அவர் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி ரீட்டைல் புஷ் மூலமாகவே நம்மளோட எஃப்எம்சிஜியோட தேவைகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். இதுக்கு நம்ம யூஎஸ் டிபெண்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. ஏன்னா இங்கே இந்தியன் கன்சியூமர்ஸே வந்து அதிகமாக தான் ஆயிட்டு இருக்காங்க. எஃப்எம்சிஜி செக்டர் சீராக தான் போயிட்டு இருக்கும். அந்த ஃபெஸ்டிவல் சீசன்ஸு இல்லை அந்த போனஸு அந்த மாதிரி உள்ள சமயத்துலையோ இல்லை அக்ரிகல்ச்சர் ரெயின்ஸு இதெல்லாம் வந்து நல்லா கை கொடுத்துச்சுன்னா இந்த எக்கானமி இன்னும் கொஞ்சம் ஸ்பீடப் ஆகும்.
இப்போ குளோபலி ஒரு அன்சர்டனிட்டி தான் நிலவிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ட்ரம்ப் அவர்களும் எப்போ எதை கொண்டு வருவாரு, எதை திருப்பியும் ஸ்டாப் பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இவ்வளோ அன்சர்டனிட்டி இருக்கிற டைம்ல ஒரு இன்வெஸ்டரா நம்ம பணத்தை மார்க்கெட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயோ இல்லை stocks லயோ போடலாமா? அப்படி இல்லைன்னா ஒரு எஃப்டி மாதிரியான டெப்ட் சைட்ல வச்சுக்கிறது சேஃபா இருக்குமா சார்?
அதாவது என்னைய கேட்டால் நான் கண்டிப்பாக எஃப்டியோட ஈக்விட்டி தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு பல தடவை நம்ம பேசியிருக்கோம். இந்த மாதிரி ஒரு டர்மாயிலான பொசிஷனில் தான் 85,000 மார்க்கெட் போயிட்டு இப்போ தான் 75,000க்கு வந்திருக்கு. இப்போவே நம்மளுக்கு 10,000 பாயிண்ட்டு டிஸ்கவுண்டட் வேல்யூவில் தான் மார்க்கெட் ஆல்ரெடி நம்மளுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஏதாவது ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னா கூட மார்க்கெட் வந்து டக்குன்னு ரொம்ப அதே ரேஞ்சுக்கு போகிறதுக்கு ரொம்ப வெகு தொலைவு ஒன்றும் இல்லை. நம்ம இதே மாதிரி ஒரு ஏற்றம் ஒரு 3-4 தடவை பார்த்துட்டோம். சமீபத்தில் ஒரு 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 மாசத்துக்குள்ளேயே ஒரு 3 தடவை டக்கு டக்குன்னு 1000 பாயிண்ட் 1500 பாயிண்ட் நம்ம ஏறினதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ மார்க்கெட்டுக்கு தேவை அந்த மாதிரி ஒரு ஒரு கன்சிக்யூட்டிவ் பாசிட்டிவ் நியூஸும் மட்டும்தான். ப்ளஸ் ட்ரம்ப்போட நடவடிக்கையில் அவங்க ஊர்லேயே வந்து நிறைய கிளாஷஸ் இருந்துட்டு இருக்கு. நிறைய பேர் எதிர்ப்புகளும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஃபெடரல் பேங்க் வந்து it's against him, இந்த மாதிரி நீங்கள் தடாலடியாக பண்ணக்கூடாது அப்படின்னு. அதனால தான் அவர் பாஸே போட்டிருக்காரு. இல்லைன்னா அவர் எடுத்த நடவடிக்கைகள்ல அவர் பின்வாங்கக்கூடிய நபர் கிடையாது. அந்த மாதிரியான ஸ்டைல் பிரசிடென்ட் கிடையாது அவர். இப்படி இருக்க அவங்களோட விஷயங்கள் வந்து ட்ரம்ப்போட விஷயங்கள் வந்து தடலடியாக இருக்கிற காரணத்தினால இந்த டர்மாயில் இருக்கு. இது over a period of time neutralise ஆகும் பொழுது இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுக்கானது ஏறிடும் கண்டிப்பாக. ஸோ இந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணி stock market உள்ளேயோ, உங்களுக்கு stocks ஐ பற்றி இண்டிவிஜுவலாக தெரியலைன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தாராளமாக நீங்கள் வந்து முக்கியமாக இப்பொழுதைக்கு கிடுகிடுன்னு ஏறக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் stocks இல் ஈஸியாக ஏறிடும். இல்லை எனக்கு எதில் போகிறதுன்னு சொல்லி தெரியலைன்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஃப்ளெக்ஸி கேப் stocks இல் போகலாம். லாங் டேர்ம் நினைப்புள்ள இன்வெஸ்டர்ஸு தாராளமாக mid and small cap, multi cap, focused இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் தாராளமாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஈக்விட்டி முதலீடு தான் இப்போ பெட்டரா இருக்கும், அதுல வரலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஸோ ஈக்விட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ இல்ல stocks ஓ இல்லைன்னா சேஃபர் சைடா இடிஎஃப்ஸோ இருக்கு. இதுல இந்த மாதிரியான ஒரு டர்மாயில் சுச்சுவேஷன்ல எதை ப்ரிஃபர் பண்ணலாம் சார்?
இல்லை, ஈக்விட்டியை பொறுத்தளவு நான் சொன்ன மாதிரி அவங்கவுங்க ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி ஷார்ட்டர் டியூரேஷனில் வச்சிருக்காங்க, எனக்கு ரிஸ்க்கும் கம்மியாக இருக்கணுன்றவங்க தாராளமாக லார்ஜ் இல்லைன்னா ஃப்ளெக்ஸி கேப் வந்துக்கலாம். ஒரு லாங்கர் டியூரேஷன் 5 to 7 years வச்சிருக்காங்க அப்படின்னா தாராளமாக மிட் அண்ட் ஸ்மால் கேப்பு அவங்க எடுத்துக்கலாம். கோல்டோட க்ரோத்தையும் நான் வந்து கேபிட்டலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க ஃபிசிக்கல் கோல்டுக்கு பதிலாக ETF கோல்டுலேயோ இல்லை கோல்டு ஃபண்ட்ஸ்லேயோ தாராளமாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ எப்போ கேட்டாலும் கோல்டு வந்து ஆல் டைம் ஹை தான் போயிட்டுருக்கு, எனக்கு கோல்டும் வேணும், அதே சமயத்தில் மிச்ச அசட் கிளாஸும் வேணும்னு நினைக்கிறவங்க multi asset class funds choose பண்ணிக்கலாம்.
நம்ம மார்க்கெட் பத்தி பார்க்கும்போது நீங்க ஆல்ரெடி சொன்னீங்க யூஎஸ்ல பாண்ட் மார்க்கெட் வந்து கொஞ்சம் வீக் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இந்தியால பாண்ட் மார்க்கெட் எப்படி இருக்கு? ஒரு இன்வெஸ்டர் இப்போ அதை கன்சிடர் பண்ணலாமா சார்?
இல்லை, இந்தியாவோட பாண்ட் மார்க்கெட் வந்து டிசைடிங் ஃபேக்டர் கிடையாது. இது வந்து ஒரு லெண்டிங் ஃபேக்டருக்காக மட்டும்தான் இந்தியாவோட பாண்ட் மார்க்கெட்டு கருதப்படுது. இப்போ கார்ப்பரேட் பாண்ட் ஃபண்ட்ஸ் வந்து அவங்க எதை பெக் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவோட சாவரின் பாண்ட்ஸ் வந்து என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதை விட நான் ஒரு 1 or 2% நான் கூட தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கிறிசில் இக்ரா ரேட்டிங்கை வச்சுட்டு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யூஎஸோட பாண்ட் மார்க்கெட்டையும் இந்தியாவோட பாண்ட் மார்க்கெட்டையும் நம்ம ஆப்பிள் டு ஆப்பிள் கம்பேர் பண்ணி பண்ண முடியாது. யூஎஸோட பாண்ட் மார்க்கெட்ஸில் வந்து அவங்க ரிசர்வ்ஸ் வச்சுட்டு தான் பண்ணணுங்கிறது பெரிய லெவலில் கிடையாது. பட் ஆனால் இந்தியாவை பொறுத்தளவு ஆர்பிஐ வந்து பயங்கர ஸ்ட்ரிக்டாக அந்த பாண்ட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட லிக்விடிட்டியை அதிகரிக்கிறதுக்காகத்தான் இப்போ இதை வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை வந்து மொதல் ஒரு 0.25 குறைச்சாங்க, இப்போ இன்னொரு 0.25 குறைச்சிருக்காங்க. ஸோ டோட்டலாக 0.5% குறைஞ்சிருக்கு. இதை ஒரு மார்க்கெட் ஆப்பர்ச்சுனிட்டியாக யூஸ் பண்ணி லெண்டிங்ஸை வந்து கொஞ்சம் சீரியஸாக ஆரம்பிச்சாங்க டுவர்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் செக்டார். என்ன, இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர்லேருந்து சர்வீஸ் வந்து சர்வீஸ்லேருந்து மேனுஃபேக்சரிங் செக்டாரை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு. இதை ஒரு கேபிட்டலைஸ் பண்ணி அவங்க மேனுஃபேக்சரிங்க்கு லோன் லெண்டிங் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ரன்னை நம்ம கேபிட்டலைஸ் பண்ணிடலாம் ஈஸியாக.
அதே மாதிரி கோல்டு மார்க்கெட்டும் நிறைய பேர் ரெகுலரா ஃபாலோ பண்ற ஒரு விஷயமா இருக்கும். கோல்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து உயர்ந்துட்டே இருந்தது. அப்புறம் அதுல ஒரு சின்ன செட்பேக் இருக்கிறதையும் பாக்குறோம். ஓவராலா கோல்டு மார்க்கெட்டை எப்படி அனலைஸ் பண்ணி பாக்குறது சார்?
கோல்டு மார்க்கெட்டை பொறுத்தளவு கடந்த ஒரு வருஷத்தோட ரிட்டர்ன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25% இருந்திருக்கு. இந்த ஜனவரி டு ஏப்ரல் மாதம் வரைக்கும் உள்ள ரிட்டர்னே கிட்டத்தட்ட 12லேருந்து 13% ரிட்டர்னு கோல்டு லிட்டரில் கொடுத்துருக்கு. இதுக்கு முக்கியமான காரணமாக கருதப்படுது ரெண்டு. ஒன்று, டர்மாயிலில் எல்லாருமே சேஃப் ஹேவனாக கருதக்கூடிய கோல்டுக்கு போகிறது ஒரு காரணம். அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா சைனா சென்ட்ரல் பேங்க்ஸும் மிச்ச சென்ட்ரல் பேங்க்ஸும் எல்லாருமே வந்து கோல்டை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தளவு இப்போ வர்ற 30ஆம் தேதி அக்ஷய திதி வருது. அதுக்கு ஒரு பெரிய சங்க் ஒன்று வாங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி கோல்டோட டிமாண்ட் கண்டினியூஸாக ரைஸ் ஆகிட்டு இருக்கு. வெறும் யூசேஜை காட்டிலும் சேஃப்டி மெஷருக்கு கோல்டை வந்து வேக வேகமாக வாங்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு காலகட்டம் சில்வருக்கும் வந்தது. சில்வர் அன்பிரசிடென்ட்டாக ஏறிச்சு. ஏறிட்டு திரும்பவும் அது இறங்கிடுச்சு. ஸோ கோல்டை பொறுத்தளவு நம்ம இப்போ கல்யாணம் இந்த மாதிரி விசேஷங்களுக்கு தேவை அப்படின்னா நம்ம அவசியம் வாங்கி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. என்ன ப்ரைஸ்னாலும் நம்ம அதை பார்க்கவே வேண்டாம். பட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிளில் அது ஒரு 10 to 15% நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய, ஒரு லாங்கர் ரன்னுக்கு இதை வந்து நம்ம இது பண்ண முடியாது. லாங்கர் ரன்னுக்கு வந்து ETF மூலமாகவோ இல்லை மல்டி அசெட் மூலமாகவோ வந்தோம்னா ஃபண்ட் மேனேஜர் வந்து அதை ஹேண்டில் பண்ணிக்குவாங்க. நம்ம இண்டிவிஜுவலாக கோல்டை காயினாவோ பிஸ்கட்டாவோ நம்ம வாங்கி வைக்கிறோம் லாங்கர் டேர்முக்கு அப்படின்னு, இந்த டர்மாயில் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னா கோல்டோட ப்ரைஸஸ் குறையும். பட் ஆனால் it will take time. Another ஒரு 6 to 8 மந்த்ஸுக்கு வந்து இந்த கோல்டோட மூவ்மெண்ட்டு இப்படி தான் இருக்கும். என்ன ட்ரம்ப்பே வந்து ஒரு 3 மாதம் தள்ளி போட்டிருக்காரு. இந்த 3 மாதத்துக்கு அப்புறமா அவர் என்ன டெசிஷன் எடுக்க போறாருங்கிறத வச்சு தான் இருக்கு. அதனால கோல்டோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ஒரு ஷார்ட்டர் டேர்முக்கு டியூரேஷனுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக பண்ணலாம்.
நம்ம டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸ் பேசினாலும் நீங்க ஈக்விட்டிக்கு தான் நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்கும் பட்சத்தில் இப்போ நான் ஈக்விட்டியில் முதலீடு செய்யறேன் அப்படின்னு நினைச்சா கூட இந்த கண்டிஷனை இப்போ இருக்கிற இந்த குளோபல் டென்ஷனை பார்க்கும்போது எந்த செக்டர்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் சார்?
இல்லை, அவாய்ட் பண்ணணுங்கிறத காட்டிலும் ப்ரிஃபர் பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தா large caps, manufacturing sector, banking sector வந்து இப்போ ரொம்ப சீப்பாக இருக்குது. பேங்கிங் செக்டார் வந்து போன வருஷத்துக்கு காட்டிலும் நல்ல பீட் டவுன் ஆயிருக்கு. இன்னைக்கு கூட பேங்கிங் செக்டார் தான் ஏறி இருக்கு. So banking sector it's finding still cheap. நான் சொன்ன மாதிரி அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சதை வச்சு லாங் டேர்ம் லெண்டிங் அவங்க பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பேங்கிங் செக்டாரில் ஒரு சர்ஜ் டக்குன்னு இமிடியேட்டாக வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால பேங்கிங் செக்டாரை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். மிச்சபடி மேனுஃபேக்சரிங் செக்டாரில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஏன்னா இப்போ அடுத்து லெவல் லீவரேஜ் க்ரோத்துக்கு வந்து அந்த மேனுஃபேக்சரிங் அண்ட் பேங்கிங் தான் இருக்குது. ஃபார்மாவும் மிச்ச ஆட்டோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராஜுவல் க்ரோத்தில் தான் இருக்க போகுது. என்ன யூஎஸ் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் ஆட்டோ இருக்கும். இப்போ இருக்கிறதுலேயே அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய செக்டார் எதுன்னு என்னைய பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பர்ட்ஸை சொல்கிறது வந்து ஐடி செக்டாரை கொஞ்சம் இப்போ கீப் ஆன் ஹோல்டில் வைங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன யூஎஸ்ல எடுத்திருக்கக்கூடிய பாலிசி டிசிஷன்ஸு 2 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி இந்த விசா ப்ராசஸில் உள்ள டெசிஷன்ஸு, ப்ளஸ் H1Bயில் அவங்க கொண்டு வந்திருக்கிற மாடிஃபிகேஷன்ஸு.
இது எல்லாம் வந்து யூஎஸ்ல சாஃப்ட்வேருக்கான டிமாண்டை பெரிய லெவலில் எதிர்பார்க்க முடியாது. இதே குரோத் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்க முடியாது. அதனால இந்த ஆர்டரில் இன்வெஸ்டர்ஸ் வந்து கருதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு லாங் டேர்மில் நல்ல குரோத்தே கிடைக்கும்.
இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் இப்போ தொடர்ந்து எஸ்ஐபி பண்றவங்களோ இல்ல எஸ்ஐபி முறையில ஸ்டாக் வாங்குறவங்களோ இந்த மாதிரி ஒரு அன்சர்டனிட்டி பார்க்கும்போது கொஞ்சம் ஹோல்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் குறையட்டும் அப்புறம் நான் வாங்குறேன் அப்படின்னு நினைக்கிறதோ, இல்ல மார்க்கெட் ரொம்ப ஏற்ற இறக்கமா இருக்கு, நான் இப்போ வேண்டாம், மார்க்கெட் கொஞ்சம் செட்டில் ஆகட்டும் அப்புறம் நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அது கரெக்டான முறையா இல்ல தொடர்ந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா சார்?
இல்லை, இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்தளவு இது பல உதாரணங்கள் வேறு வேறு அட்வைசர்ஸ் சொல்லிட்டாங்க. இது வந்து ஃப்ளைட்டு போயிட்டு இருக்கும்போது இது டர்மாயில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஜினை ஆஃப் பண்ணால் எப்படியோ அப்படி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணுறது. உண்மையிலேயே சொல்லணும்னா வாரன் பஃபெட்டுக்கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும், ஜுன்ஜுன்வாலாட்டேருந்து நம்ம ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி குழம்புன குட்டையில் நம்ம மீன் பிடிக்க கற்றுக்கணும். இந்த சமயத்தில் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் எஸ்ஐபியோ அடிஷ்னல் பர்ச்சேஸோ டாப் அப்போ பண்ணுங்க. பணம் இல்லையா அது பாட்டுக்கு அது செட்டில் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வேலைகளை பார்த்துட்டு நம்ம இருந்தாலே போதும். இந்த பேனிக்கில் நம்ம செல் பண்ணணும் அப்படின்னு அந்த நோஷ்னல் லாஸு புக் லாஸாக மாறிடும். இப்போ இந்த செப்டம்பர்லேருந்து நான் சொன்ன மாதிரி போட்டிருக்கிற எல்லா எஸ்ஐபி ஹோல்டர்ஸுக்கும், இன்ஃபேக்ட் இன்னும் ஜனவரியிலேருந்து போட்டிருக்கிற எல்லா எஸ்ஐபி ஹோல்டர்ஸுக்குமே நெகட்டிவ்ல தான் இருக்குது. இப்போ அவங்க ஒரு கால் எடுத்து நான் இப்போ தான் எஸ்ஐபிக்குள்ளே வந்திருக்கேன், இப்போ ஒரு வருஷம் தான் ஆகுது, 1.5 வருஷம் தான் ஆகுது, எனக்கு நெகட்டிவ்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்ஐபியை அவங்க விட்ரா பண்ணாங்கன்னா they will be under loss from ஒரு 12லேருந்து 15-20% வரைக்கும் அவங்களுக்கு லாஸில் தான் இருக்கும், என்னென்ன கேப்பில் எடுக்கிறாங்களோ அதை பொறுத்தளவு. இந்த சமயத்தில் நம்ம எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். இதை தான் எல்லா வீடியோலையும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம கண்டினியூ பண்ணுனாதான் இந்த லோயர் ஆவரேஜ் வாங்க முடியும். உதாரணத்துக்கு ஜனவரியில் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ மார்க்கெட்டு 82, 85,000 இருந்தது. செப்டம்பரில் அது இறங்க ஆரம்பித்த பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இந்த 80, 78 அப்படின்னு வர ஆரம்பிச்சது. இப்போ தான் திரும்ப 75 வந்திருக்கு. ஸோ இப்போ 75லேருந்து ஒரு 500 பாயிண்ட்டு ஏற ஏற எனக்கு பழைய ஆவரேஜ் எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அந்த ஆவரேஜ் நான் இனிமே திரும்பி போனாலும் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது ஒன்று. ரெண்டாவது, மார்க்கெட்டில் டீப்பஸ்ட் ஃபால்னு பார்த்தோம்னா -54%, 40% போயிருக்கு. 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ள பாசிட்டிவ் 40% வந்ததை பல இன்சிடென்ட்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து கொரோனாவாக இருக்கட்டும், இல்லைன்னா 2008 கிரைசிஸாக இருக்கட்டும், இல்லை 2000 கிரைசிஸாக இருக்கட்டும், எல்லா தடவையுமே மார்க்கெட்டு ஏறி தான் கொடுத்துருக்கு. ஸோ அதனால இன்வெஸ்டர்ஸு இதை மனசில் வைக்காம நம்ம கோலை மனசில் வச்சு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர்ந்தோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
Thank you sir, thank you so much.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.